கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமம் திருவிவிலியம் 9ஆம் பாகம். ஒரே மேய்ப்பன் ஒரே மந்தை சபைக்காக உங்கள் சகோதரன் ஆரோக்கியதாஸ். இந்த திருவிவிலியத்தினுடைய முக்கியத்துவத்தையும் பரிசுத்த வேதாகமத்தினுடைய முக்கியத்துவத்தையும் இந்த வீடியோவை பார்க்கிற, கேட்கிற, ஷேர் பண்ணுகிற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த பரிசுத்த வேதாகமம் திருவிவிலியம் ஒவ்வொரு வீடுகளிலும் திறக்கப்பட வேண்டும். அது புரட்டப்பட வேண்டும். அது தியானிக்கப்பட வேண்டும். அதில் இருக்கிற ஒரு மகா பெரிய பொக்கிஷத்தை, விலை மதிக்க முடியாத ஒரு உன்னத பொக்கிஷத்தை பரலோக தேவன் நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார் என்பதை இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த 9ஆம் பாகத்தில் நாம் எடுத்துக்கொள்ளுகிற வசனங்கள் திருவிவிலியத்திலும் பரிசுத்த வேதாகமத்திலும். முதலாவது நாம் திருவிவிலியத்தில் வாசிக்கலாம். திருப்பாடல்கள் 119 18வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல்கள் 119 18வது வசனம். இங்கே பாருங்க. உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். தாவீது ஒரு மிகப்பெரிய ராஜாவாக இருந்தார். பரலோக தேவனுக்கு பிரியமான ராஜா. அவர்தான் இந்த சங்கீதத்தில் திருப்பாடல்களை பாடியிருக்கிறார். திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டு உணருமாறு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். வியப்பான, ஆச்சரியமான, அதாவது ஒரு சாதாரண மனித அறிவுக்கு எட்டாத தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு மாத்திரமே இந்த திருச்சட்டத்தை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடியான மக்கள் இருக்கிறாங்க. 750 கோடிக்கு மேலே மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாம் இந்த உலகம் முழுவதும் இருக்கிற இந்த திருவிவிலியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தையும் பயன்படுத்துகிற மக்கள் மிக மிக சொற்பமானவர்களே இருக்கிறோம். மற்ற உலகத்தை நம்ம கணக்கு எடுத்துக்கொண்டா இது ஏன் தேவன் அப்படி செய்திருக்கிறார்? எல்லார் கையிலையும் ஏன் தேவன் கொடுக்கல? குறிப்பாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் கொடுக்கிறார். நாம் இந்த உலகத்தில் விசேஷமானவர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவனுக்கு பிரியமாய் சித்தமாக இருக்கிறது. அதனால்தான் இதை நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் பூமியில் உயர்ந்து இருக்க வேண்டும், உயர்ந்து இருக்க வேண்டும். நாம் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் அறிக்கை செய்கிறோமோ, நேசிக்கிறோமோ, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ, இந்த உலகத்தில் நாம் தான் ஒரு விசேஷமான ஜனங்கள். அதனால தான் அவருடைய ஒரு உன்னத பொக்கிஷத்தை நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார்.
இதில் வியப்பானவை இருக்கிறது, ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கிறது என்று திருவிவிலியம் சொல்லுகிறது. அதை கண்டு உணரும்படி என் கண்களை திறந்தருளும் என்று அவர் ஜெபிக்கிறார். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டு உணருமாறு என் கண்களை திறந்தருளும். கண்ணை திறந்தருளும் சொல்லிட்டு அவர் விடலை, உணருமாறு என் கண்களை திறந்தருளும். இந்த திருவிவிலியம் இப்போ பாருங்கள், இது ஒரு சாதாரண பழைய புஸ்தகம். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ராஜாக்களை எல்லாம், தேசங்களின் ராஜாக்களையும் ஆசாரியர்களையும் உருவாக்கி இருக்கிற புஸ்தகங்கள் இது. எவ்வளோ பேர் இன்னைக்கு பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்களாகவும் பெரிய பெரிய ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த புஸ்தகங்கள். இது ஆண்டவருடைய, இது தாவீது ராஜாவே சொல்கிறார் பாருங்க, அவர் வாயில், அவர் ராஜா, அவர் ராஜா சொல்கிறார், உம்முடைய திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டு உணருமாறு என் கண்களை திறந்தருளும். கண்ணை திறக்கணும், மனக்கண்களை திறக்கணும். ஒரு கண்ணு திறந்துருக்குதே, கண்ணெல்லாம் நம்மளுக்கு தெரியுதேன்னு நினச்சிடக்கூடாது. உள்ள ஒரு மனக்கண்ணுன்னு ஒன்று இருக்குது. அந்த மனக்கண்களை, ஏன்னா திருச்சட்டத்தை தேவனுடைய ஆவியினால், பரலோக பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்ட இந்த வார்த்தைகளெல்லாம் புரிந்து கொள்ளுகிற கண்கள். கண்கள்னாக்கா வெளியில் பார்க்குற கண்கள் இல்லை, இது உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பார்க்கிற கண்கள், ஆவிக்குரிய கண்கள் என்று பரிசுத்தவான்கள் சொல்லுவாங்க. இதை ஆவிக்குரிய கண்கள்னா தேவன் ஆவியாக இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிறார். அவர் நமக்கு இந்த ஒரு விலை மதிக்க முடியாத புஸ்தகத்தை நம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இதில் நமக்கு ஆச்சரியம் இருக்கிறது, அதிசயம் இருக்கிறது. இது தேவனுடைய அதிசயம் நிறைந்த ஒரு புஸ்தகமாக இருக்கிறது. என்னுடைய ஜீவ நாட்களிலே எப்படியாகிலும் இதில் இருக்கிற முக்கியத்துவத்தை வெளிப்படுத்த விட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு பிரியமாக இருக்கிறது. தேவனும் அதே பிரியப்படுகிறார். ஒவ்வொருவருக்கும் எதற்கு அவர் கொடுத்திருக்கிறார். இது அடியான் நினைப்பூட்டுகிற வேலை. இந்த உலகத்தில் ஊழியர்கள்லாம் என்ன செய்து கொண்டு, நான் மட்டுமல்ல, பரிசுத்தவான்களும் ஊழியர்களும் திருவிவிலியத்தை போதிக்கிறவர்களும் பரிசுத்த வேதாகமத்தை போதிக்கிறவர்களும் என்ன அவங்க செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரலோக தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரை நினைப்பு, அவர் நமக்கு கையில் கொடுத்திருக்கிற இந்த புஸ்தகங்கள், அதனுடைய பயன்கள், அதனுடைய மகத்துவங்கள், அதனுடைய ஆச்சரியங்கள், அதிசயங்கள், இது நமக்கு நினைப்பூட்டி கொண்டே இருக்கிறாங்க. மறந்து போகிறத நினைப்பூட்டி, உங்கள் கையில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் கையில் நெய் இருக்குது. ரீமாக்கா, ரீகாரா, பாகுரா, சந்தூரா, பாகுரா, லாகூரா, சாதூரா, மாகூரா, அக்மார்க்கு நெய், அக்மார்க்கு நெய் உங்கள் கையில் இருக்குது. அவர் தான் இயேசு கிறிஸ்து, கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய புஸ்தகம், திருவிவிலியம், பரிசுத்த வேதாகமம். இது உங்களுக்கு பிரயோஜனமானது. தேவன் கொடுத்த மிகப்பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு தான் இதெல்லாம் வாசித்து காண்பிக்கிறோம். இதே பாருங்கள், பரிசுத்த வேதாகமத்தில் அதே வசனம் எப்படி இருக்குது பாருங்கள்.
119, சங்கீதம் 119:18, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். இதில் பாருங்க, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்கள், இந்த வேதம் நிறைய முழுவதும் அதிசயங்கள் இருக்கிறது, அதிசயமான வேதமாக இருக்கிறது. இதை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது ஜெபிக்கிறார். நம்முடைய கண்கள் ஆவிக்குரிய கண்கள், மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறார். மனக்கண்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம எல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பேசினது போல், இந்த உலகத்தில் இருக்கிற பட்டு புடவைங்க கண்ணை கவருகிற விஷயங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற கார், பங்களா, இந்த உலகத்தில் இருக்கிற அழகு சாதனங்கள், காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸு, இப்படி நிறைய பொருட்களை நம்முடைய கண்கள் பார்த்து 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 இந்த உலகத்தின் அழகை, அழிந்து போகக்கூடிய அழகை பார்க்கிற அந்த கண்கள், அதையே நம்ம பார்த்து பார்த்து பழகிவிட்ட கண்கள், சிலர் பாவங்களை பார்த்து பார்த்து, சிலர் அழகழகான பாட்டில் இருக்கிற சாராயங்களையும் கல் சாராயங்களையும் அழக வர்ணமாக இருக்கிற ரம்விஸ்கி பிராண்டிகளையும் பார்த்து பார்த்து பழகிய கண்கள், சிலர் சினிமா சீரியல் இதையே பார்த்து பார்த்து பழகிய கண்கள், இந்த உலகத்தினுடைய மயக்கத்தை அழகு ஐஸ்வர்யத்தை பார்த்த கண்கள், இதை பழகின கண்கள் இந்த வேதத்தில் இருக்கிற தேவனுடைய அதிசயத்தை பார்க்க முடியாது. அது பார்ப்பது கடினமாக இருக்கும். அதுக்கு தான் தேவன் தம்முடைய ஊழியர்களை அனுப்பி ஊழியர்களை வைத்து அதை மக்களுக்கு எடுத்து சொல்லும்படி தேவன் வைத்து பயன்படுத்துகிறார். அதை உங்களுக்கு புரிய வைக்கிற வேலை, நினைப்பூட்டுகிற வேலை தான் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள். இதை உங்களுக்கு பிரசங்கிக்கிற வேலை, அவ்வளோதான். நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பரிசுத்தவான்களோடு ஊழியக்காரங்களாம் சேர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, உங்களுக்கு நினைப்பூட்டி கொண்டே இருப்பாங்க. தேவன் ஒரு அந்த பழைய ஏற்பாட்டில் இருந்து பாருங்க, தீர்க்கதரிசிகள் எல்லாம் அதை தான் தேவன் செய்து கொண்டிருந்தார். தீர்க்கதரிசிகள் வேலையெல்லாம் என்னது? ஒருத்தர் இருக்கிறாரப்பா, அவர் நம்ம கையில் கொடுத்துருக்கிற இந்த வேதம் அதிசயமான வேதம், இதில் அதிசயம் இருக்கிறது. பாவத்தில் பழகின கண்களை சற்று நீங்கள் திறந்து வைத்து ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த உம்முடைய வேதத்தில் இருக்கிற அதிசயத்தை என் கண்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்களும் ஜெபிக்கணும், நாங்களும் ஜெபிக்கிறோம், எல்லாரும் ஜெபிப்போம். உங்கள் கண்கள், மனக்கண்கள், நம்முடைய மனக்கண்களை திறந்து இதில் இருக்கிற அதிசயத்தை, அதிசயமாக இருக்குங்க. உங்கள் உடலே ஒருவேளை டாக்டர் சொல்லிடுவார் அழிவு போயிடும்னு சொல்லிடுவார், ஒன்றுமே ஆகாது, அழிவு அப்படியே ஒரே ஒரு செகண்டில் ரீமாக்கா ரூக்காரா, நான் உண்மையை சத்தியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரே செகண்ட்ல அழுகி போன மாதிரி இருக்கிற உடம்பு ஆப்பிள் பழம் மாதிரி மாறிடும், பலாப்பழம் போல மாறிடும். இந்த வேதத்தில் அதிசயமான வேதம், சும்மாவா அவர் எழுதி வச்சிருக்கிறார்? இந்த வேதத்தினுடைய மகத்துவம் தெரியாம வீட்டில் பூட்டி வைக்காதீங்க. பொட்டியில் வைக்கிறதுக்கோ செல்ஃபில் வச்சுட்டு சாம்பிராணி போடுறதுக்கோ மெழுகுவத்தி ஏற்றி வச்சு, இப்போ சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திருவிவிலியத்தை வச்சு மெழுகுவத்தி கொளுத்தி வச்சு அதை சாம்பிராணி போட்டுன்னு இருப்பாங்க. அதுக்காக தேவன் கொடுத்தார் நம்ம கையில்? இல்லை. அதில் இருக்கிறத படித்து வாசித்து நம்ம சாம்பிராணி புகையாக தேவனுக்கு மாறிடணும். நம்ம வந்து தேவனுக்கு வாசனையாக மாறுவது. இதில் ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, அதிசயம் இருக்கிறது. அதிசயமான வேதம். நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். இன்னைக்கு 9வது பாகத்தில் இவ்வளோ தான் என்னால் பேச முடியுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தடுத்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறத நிறுத்துறாதீங்க, கண்டிப்பாக பார்த்துனே வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம தொடர்ந்து இதை பார்த்து கொண்டே வருவோம். கர்த்தர் இதை பார்க்குற கேட்கறதுனால உங்க நன்மை தான் உண்டாகும். உங்களுக்கு பிரயோஜனமானது இது. உங்கள் தலைமுறைக்கான ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே அழிந்து போகக்கூடியவை. அழிந்து போகக்கூடியவைகளை உங்கள் கண்கள் பார்த்து பார்த்து பழகி இருக்கிறது. அதனால்தான் தாவீது ராஜா இப்படி ஜெபிக்கிறார், வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று. அதையே நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாங்க. கர்த்தர் நல்லவர். இந்த கண்களை எல்லாம், நம்முடைய கண்களை, வேதத்துள்ள அதிசயத்தை பார்க்கிற கண்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தர் நமக்கு திறந்தருளும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.